மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு ஆடம்பர பொருள் வாங்கணும், வீட்டுக்கு இந்த பொருள் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பொருள்லாம் இன்றைக்கி வாங்கி கொடுத்து மகிழ்வீங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்கள் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். வேலை பார்க்குற இடத்துலையுமே உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது இந்த நாளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு பிடிச்ச நெருக்கமானவங்க யாரையாவது இன்றைக்கி சந்திப்பீங்க. சுப செலவுகள் அதிகமாகும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு நிறைய வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்து இந்த வேலை உங்களால் முடியும் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணி பண்ணுங்கள். இல்லைன்னா வேண்டான்னா வேண்டான்னு சொல்லுங்கள். வேகத்தை விட விவேகமாக செயல்படுறது இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாள் தான். ஆனால் முதலீடு செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த நாள் வந்து லாபகரமாகவும் இருக்கும், கவனம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், அந்த பொருள் மேலே உங்களுக்கு ஆசையும் இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். வீட்டை பொறுத்த மட்டுக்கும் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. கூட பிறந்தவங்க ரொம்ப அனுசரணையாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. இந்த நாட்களில் கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லாயிருக்கும். வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது இன்றைக்கி நல்லது. மித்தபடி இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாள், லாபகரமான நாள். புதுசாக எங்கேயாவது வெளியில் போகணுன்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி போயிட்டு இருப்பீங்க. ஆன்மீக பயணங்களில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, வீட்டில் வந்து சின்ன சின்ன விவாதங்கள்லாம் நடக்கும். அதிலெல்லாம் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களை அக்கம் பக்கத்துலேயுமே குறைச்சிக்கிறது நல்லது. வேலைப்பளு அதிகமாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகணுன்ற சூழ்நிலை கூட உருவாகும். வேலைப்பளு அதிகமாக இருந்தால் கூட பண வரவு வந்து தாராளமாக இருக்கும். அது அந்த விஷயத்தில் உங்களுக்கு மனசுக்கு வந்து இன்றைக்கி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஸோ எப்படினாலும் இன்றைக்கி அலைச்சல், வேலைப்பளு, ஆனால் லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். ரொம்ப யோசித்து இந்த நாளை கடக்கிறது ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, வழக்கம் போலவே இருக்கும். தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் புதுசு புதுசாக வாய்ப்புகள் கிடைக்கும். எதுலையாவது முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை இன்றைக்கி பண்ணலாம். மித்தபடி உங்களுக்கு அந்த முதலீடு மூலமாக லாபமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த குடுக்கல் வாங்கலாம் இன்றைக்கி வந்து சரியாகும். ஏதாவது நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் வேலைக்கு போட்டிருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலையை நினச்சி நீங்கள் இருக்கிறீங்கன்னா அது கிடைக்கிறதுக்குரிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஏதாவது கோயிலுக்கு போட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா படிக்கிற வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கிளாஸ்லேயும் டென்ஷனாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களா இருந்தால் மேலதிகாரிகள்ட்டேருந்து உங்களுக்கு அதிகப்படியான வேலைப்பளு இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் வீண் அலைச்சல் இருக்கும். எப்படி பார்த்தாலும் கன்னிராசிக்கு வந்து இன்றைக்கி அலைச்சலான ஒரு மாதிரி டயர்டான சூழ்நிலையில தான் இருப்பீங்க. லாபத்தை பொறுத்த மட்டுக்கும் தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களுக்கு வழக்கம் போலவே இருக்கும். பெருசாக லாபமும் இருக்க இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த நிலமையில தான் இருப்பீங்க. ஆடம்பர பொருள் வாங்கணும்னா ரொம்ப யோசிச்சு வாங்க. ஏன்னா பண நெருக்கடியில் மாட்டிக்கிறாமல் இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு வேகம் இருப்பதை காட்டிலும் விவேகமாக இருந்தீங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூ இருக்கு இல்லையா, வீட்டுக்காரமாக கூட ஏதாவது இஷ்யூ இருக்கும், அதாவது வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி சால்வ் ஆகும். நண்பர்களோட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். உங்களுக்கு யார் கூட கருத்து வேறுபாடு இருந்துச்சோ அதெல்லாம் இன்றைக்கி மறையக்கூடிய நாளாக இருக்கும். புதுசு புதுசாக தொழிலில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் கொண்டு வரணும், ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பணத்தட்டுப்பாடு கூட குறைய ஆரம்பிச்சிடும். மித்தபடி கடன் சார்ந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். லாபம் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஆனாலும் அந்த லாபத்தை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய போராட வேண்டியிருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாக தான் இருக்கும். நீங்கள் எந்த வேலையை பார்த்தாலும் அதுக்குரிய லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புது புது நண்பர்களோட சகவாசம் கிடைக்கும். நிறைய பேரோட சகவாசம்னால உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும். யார்கிட்ட பேசினாலும் யோசித்து பேசுங்க. நீங்கள் விளையாட்டாக பேசணும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்பவே பிரச்சனையில் போய் முடியும். அதனால் என்ன பேசணும் அப்படிங்கிறத மட்டும் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் ஏதாவது உதவி எதிர்பார்த்து கவர்மெண்ட்டில் ஏதாவது அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா கூட அது இன்றைக்கி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இன்றைக்கி நடக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாள். ஆனால் கவனமாக இருக்கணும் பேச்சுக்கள்ல, அது மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபம் நிறைந்த நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விடவே அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் புதிய வாய்ப்புகள், புதிய புதிய நுட்பங்கள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்களோட ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதெல்லாம் சரியாயிடும். குழந்தைகள் வழியிலேயே உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான் கிடைக்கும். இப்போ ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் தான், நல்ல பிள்ளைகளை வளர்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிரெடிட்ஸ் தான் கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்கு வந்து இன்றைக்கி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். தன வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னா, லாபம் நிறைந்த நாள். அதே சமயம் ஆன்மீகத்தில் நாட்டம் நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க, அதுக்கான சூழல் அமையும். அக்கம் பக்கத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, தேவையில்லாத பேச்சுக்களை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது ஒன்று சொல்லி உங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருந்தால் கூட ஆமா சாமி போட்டு அந்த இடத்த விட்டு நகர்றது நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் வாக்குவாதம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக வரும். ஸோ கவனம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு ஏதாவது காரியம் நீங்கள் செய்கிறதுல இருந்த காரிய தடைகள் எல்லாமே இன்றைக்கி விலகக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த உதவியெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். குடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு இன்றைக்கி இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்களில் விடாமுயற்சியோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி அடைவீங்க. கும்பராசிக்கு விடாமுயற்சி தான் வெற்றியை குடிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. மீனராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். அவங்ககிட்ட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா கூட அது சால்வ் ஆகக்கூடிய நிலைமையாக இருக்கும். குடும்பத்தில் வேற ஒரு உறுப்பினர்கள்ட்ட நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் கூட அதெல்லாம் இன்றைக்கி மறைஞ்சு ஒரு நல்ல ஒரு உறவு மேம்படக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்தவங்களை பற்றி கருத்து சொல்கிறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்களை பற்றி குறையே சொல்லாதீங்க. அதுதான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு முக்கியமான வேலையாக இருக்கும். மித்தபடி மீனராசிக்கு குடுக்கல் வாங்கல் எல்லாமே நல்லாயிருக்கும். வியாபாரமும் நல்லாயிருக்கும், லாபகரமாகவும் இருக்கும். அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். இந்த நாள் வந்து இனிய நாளாக அமையும். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி அதுக்கான சூழ்நிலை கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே இன்றைக்கி வாங்கக்கூடிய நாள் நல்ல நாளாக இருக்கும் உங்களுக்கு.